பாருங்கள், மிளகு குழம்பு செய்ய போகிறோம். கிளைமேட் சேஞ்ச் ஆகி போயிடுறதால ரொம்ப மூக்கெல்லாம் அடைச்சிக்கிட்டு ரொம்ப இதுவாக இருக்குங்க. அதனால் வீட்டில் இருக்கிறத வச்சே நான் மிளகு குழம்பு சிம்பிளாக செய்ய போகிறேன். இங்கே பாருங்கள், சின்ன வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் கொஞ்சமாக அரிஞ்சிக்கலாம். அது கூட கொஞ்சம் ரெண்டு தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன் விழுதாக. பாருங்கள், பூண்டு பசங்க சாப்பிட மாட்டாங்கன்னு தட்டி வச்சுருக்கேன், மசிஞ்சிரும். வேணும்னா முழுசாகவும் போட்டுக்கலாம். பசங்க சாப்பிட மாட்டேறதுனால நான் இந்த மாதிரி தட்டி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், அது கூட கருவேப்பிலை, கடுகு, தாளிக்க தேவையான உப்பு சும்மா காட்டுறதுக்காக வச்சுருக்கேன். நம்ம தேவையான அளவு போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு வெந்தயம் தாளிக்க, சீரகம், பெருங்காயம், லாஸ்ட்டாக தாளிச்செல்லாம் முடித்து குழம்பு தாளிச்சிருந்து புளி கொஞ்சம் ஊற்றிட்டு எல்லாம் பண்ணிவிட்டு மிளகு கொட்டி கலந்துட வேண்டியதுதான். இந்த இந்த வடகம் பொரித்து சாப்பிட போகிறோம். சூப்பராக இருக்கும் இந்த வடகம். இது கடையில் விற்றுதுன்னு வாங்கின்னு வந்தேன். நானும் போடுவேன் வீட்டில், தீர்ந்து போச்சுன்னு வாங்கிட்டு வந்தேன். சூப்பராக இருக்குங்க. புளியும் ஊற வச்சுருக்கேன். சூப்பராக இன்றைக்கி ஒரு மிளகு குழம்பு தாளிக்க போகிறாங்க. பாருங்கள், மஞ்சத்தூள் மறந்துட்ட காட்டுறதுக்கு, மல்லித்தூள். இது மிளகு மிளகாத்தூள்லாம் சேர்க்க மாட்டேன். அப்படியே பண்ணால் சூப்பராக இருக்கும் உங்கள் குழம்பு. செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், தாளிக்க போகிறேன். எண்ணெய் போட்டிருக்கேன் பாருங்கள், எண்ணெய் காட்டுறேன், தெரியுதுங்களா? ஆ பாருங்கள் பாருங்கள், குழம்பு தாளிச்சிட்டேன். கொதிச்சுட்டு வருது. நல்லா கொதிக்கணுங்க. பாருங்கள், கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்குது. கொதித்து நல்லா சுண்டி லைட்டாக வந்த பிறகு எண்ணெய் பிரிஞ்சு அதுக்கப்புறம் மிளகு போட்டு இறக்கிட வேண்டியது தாங்க. சூப்பரான மிளகு குழம்பு சிம்பிளாக ரெடி. அம்புட்டு ருசியாக இருக்குங்க சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்றது. நான் சொன்னதெல்லாம் வச்சு நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். சிம்பிளாக செய்யலாங்க. இது அதுன்னு போட்டு வறுத்துக்கிட்டு செஞ்சு அவசரத்துக்கு அவசர குழம்புன்னு சொல்லுவாங்க, சலவை குழம்புன்னு. சூப்பராக இருக்கும், சாப்பிட்டு பாருங்கள் நீங்களும் செஞ்சு பாருங்கள். நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நான் மிளகுத்தூள் போட்டு கலந்துட்டேன். ஒரே ஒரு முட்டை ஊற்றிக்கிறேங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்கு காட்டுறதுக்காக. நல்லாயிருக்கும் உங்கள் குழம்பு, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், இன்னொரு வீடியோ.